அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய அதிரி புதிரிய சம்பவங்களை நம்ம பார்க்க போகிறோங்க. இஸ்ரேல் நடத்தப்பட்ட தாக்குதலில் தொடங்கி அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் முடிவு வரைக்கும் ட்ரம்ப் அவர்களோட அடுத்த எலெக்ஷன் டைலாக் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கடும் கண்டனத்துடன் ஆரம்பிச்சிடலான்னுக்கிறேன். சாதாரண கண்டனம் இல்லை, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகை சுதந்திரத்திற்கு விடப்பட்ட ஒரு எச்சரிக்கை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் நான் மட்டும் பாதிக்கப்படலைங்க, என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது என்ன சம்பவம், ஏன் என்னால் முந்தைய வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு போட முடியல அப்படின்றதை பார்க்க போகலாம். அதற்கு முன்னாடி என்னிடம் ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டார். அந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் இந்தியன் வியூவர்ஸை விட அதர் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய வியூவர்ஸ் தான் ரொம்ப அதிகமான பேர். இந்தியன் வியூவர்ஸை விட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கீங்க. ஸோ அதனால் கேட்குறேன். நிறைய வெளிநாடுகள்லாம் பார்த்தோன்னா அது இளநீ ஒரு சில இளநீ இப்படி கொடுக்கும்போது சுற்றியும் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நார்மலாக நம்ம இங்கே குடிக்கிறதா இருந்தால் அப்படியே மேலே மட்டும் தலையை ரெண்டு சீவி சொல்லுவாங்க, அப்படியே அந்த ஸ்ட்ரா எல்லாமே குடிச்சிக்கலாம், நேராக குடிச்சிக்கலாம், அப்புறம் தூக்கி போட்டுடலாம் உள்ளக்கிற தேங்காய் சாப்பிட்டு. ஆனால் அங்கே ஏன் குடிக்க தூக்கி போகிற இளநிக்கு இந்த அளவுக்கு அப்படியே அழகாக அப்படியே சுற்றி அப்படி கர் அப்படின்னு செதுக்கி கொடுக்குறாங்க அப்படின்றது தான் ஏன்னு புரியல. என்ன காரணமாக இருக்கும், எதற்காக? ஒருவேளை அழகாக இருக்குன்றதுக்காகவா, இல்லை வேறு ஏதாவது காரணமாக இருக்குமா, இல்லை கத்தி எங்கிட்ட எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு காட்டுறாங்களா என்னென்னு புரியல. ஸோ உங்ககிட்ட அதனுடைய விளக்கங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். நம்ம நிறைய விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது. அதனால் நம்மளுக்கு தாமதமே வேண்டாம், நேரடியாக செல்லோ தான். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் சம்பவமே என்ன அப்படின்னா, நான் காலையில் வீடியோ பதிவு இன்று அதிசயமாக ஒரு ரெண்டரைக்கெல்லாம் எடுத்துட்டேங்க. ரெண்டரைக்கெல்லாம் எடுத்துட்டு குறிப்பாக ஒரு சில வீடியோ பதிவுகள் இந்த ஓப்பனிங் செராமனியில் ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருந்த வீடியோ பதிவுலாம் நார்மலாக பத்து செகண்ட் இருபது செகண்ட் வரைக்கும் அலோடுங்க. யூடியூப் ரூல் படியே வந்து அலோடு. அது இல்லாமல் நான் மினிமைஸ் பண்ணி ரொம்ப சின்னதாக தான் போடுறேன். ஆனால் காப்பிரைட்ஸ் கிளைம் வந்து தொடர்ந்து பிக்சரை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு காப்பிரைட்ஸ் கிளைம் கொடுத்துட்ருக்காங்க. தொடர்ந்து வார்னிங் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நானும் பல முயற்சிகள் எடுக்கிறேன். கிட்டத்தட்ட நான் அந்த அந்த வீடியோவில் பன்னெண்டு நிமிஷம் அதை பற்றி தான் நான் பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், போட்ட வீடியோ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து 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 கடைசியில் அந்த வீடியோவே போடாமல் இரு பிக்சரை மட்டும் போட்டு உங்ககிட்ட நான் காட்டியிருந்தேன். சரி, நான் தான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னா எக்ஸ்தலம் ஃபுல்லாகவே வந்து பயங்கரமான காப்பிரைட்ஸ் கிளைம் வந்து கொடுத்துட்டாங்க. ஒட்டுமொத்தமாக யூடியூப் வீடியோவில் யாரெல்லாம் அந்த வீடியோ பதிவு போட்டாங்களோ அத்தனை பேர்த்துக்குமே வந்து காப்பிரைட்ஸ் கிளைம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்திரிகை சுதந்திரத்தின் சார்பாக வந்து கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. நான் கூட என்ன நினச்சேன்னா, ஒருவேளை நான் மட்டும்தான் அப்படி பேசியிருப்போம் போல், எனக்கு மட்டும்தான் அப்படி பெரிய காப்பிரைட்ஸ் கிளைம்லாம் வந்திருக்கு போல் யூடியூப்லேருந்து அப்படின்னு நினச்சேன் நான்.
கம்ப்ளீட்டாக எக்ஸ்தலத்தில் மிக முக்கியமான அக்கௌண்ட்டு இந்த க்ளவுட் ஒன், இன்னும் ஒரு சில எக்ஸ்தலத்துலலாம் இருக்குது. எல்லாமே மூணு மில்லியன் நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களுடைய எக்ஸ்தல அக்கௌண்ட்டை கூட டைரெக்டாகவே கிளைம் பண்ணி க்ளோஸ் பண்ண வச்சுருக்குறாங்க. அதுக்கான விளக்கங்களை கேட்டிருக்காங்க. எல்லாமே அலறி போயிட்டு இருக்காங்க. இப்போ யார் யாரெல்லாம் எக்ஸ்தலத்தில் இந்த வீடியோ பதிவு ரொம்ப ஷேர் பண்ணாங்க. காலையில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தது. சாத்தான் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகு, அப்புறம் வந்து கிரிட்டிசைசம்ன்ற ஒரு ஹேஷ்டேகு, கிறிஸ்டியானிட்டி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகு, அது மாதிரி நிறைய ஹேஷ்டேக் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டே இருந்தது. பட்டு அடுத்தடுத்து ஃபுல்லாக காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்ததுனால ஒரு ஒரு இத்தாலியனுடைய பத்திரிகையாளர்கள் இன்னும் ஒரு சில பத்திரிகைகள்லாம் என்ன போட்டிருந்தாங்கன்னா எக்ஸ்தலத்துலேயே, ஆண்டவா அந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு நான் ஏன் என்ன இருக்கணும், பேசாமல் என்னை ஏதாவது ஒரு நாடு ரஷ்யா கிட்ட கூட நான் போயிடுறேன்பா, என்னை விட்டுருங்க, இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கொலை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்கிறாங்க இந்த ஓப்பனிங் செராமணின்னு போட்டு சகுட்டு மேனிக்க ரொம்ப நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ். ஈவன் ஏன் ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய கத்தோலிக் சர்ச்சினுடைய திருச்சபைகளே வந்து ரொம்ப தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். கண்ணையே குத்தி விடுவேன் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அதை காலையிலிருந்து அந்த சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவுகள் யார் யாரெல்லாம் வெளியிட்டிருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்களோ, இன்க்ளூடிங் my self, நான் என்னையும் சேர்த்தி தான் சொல்கிறேன். இந்த ஒலிம்பிக் கமிட்டியானது தனிப்பட்ட முறையில் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுத்து எடுக்க வச்சுருக்காங்க. அதை பற்றி பேசக்கூடாதுன்றாங்க. முழுமையாக தனது எய்மை வந்து நான் ரீச் பண்ணிட்டேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக எல்ஜிபிடிக்யூவை ஒரு ப்ரொமோஷனில் கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்ன ஆளுங்களாக இருப்பாங்க. இது எல்லாமே கூட ஒரு ஓப்பனிங் செராமனியில் ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. வேறு ஏதாவது சந்தர்ப்பத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஒலிம்பிக்ன்றது உலகளாவிய அளவில் பார்க்கக்கூடிய தனது சான்ஸு கிடைச்சா போதும்னு என்னென்ன கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொலை பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள். சரி போ, இது வந்து ரொம்ப ஒரு ஆதங்கமாக இருந்தேன்னா அந்த ஆதங்கத்தை நம்ம யாருக்கிட்ட கொட்டுறது? உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்காங்க சொல்லுங்கள். ஆதங்கத்தை அதனால் நான் எவ்வளோ கொட்ட முடியுமோ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எது ஏதோ போட்டு அப்படியே அங்கங்கே சொல்லி வச்சுருக்கேன். என்னப்பா ஒரு சிலர் வந்து அந்த யூடியூப்பை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு சப்போஸ் புரியும், வீடியோ அப்லோடுனா என்ன, காப்பிரைட் ஸ்ட்ரைக்குனா என்னன்றது புரியும். ஸோ ஒரு சிலர் புரியாமல் கூட இருக்கலாம் இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். வேறு என்ன பண்ணுறது, புலம்ப ஆரம்பிச்சுட்டேன் இன்றைக்கி மதியத்தை மறுபடியும் ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சுட்டு, மறுபடியும் எந்த சேனலாக போய் நான் ஓப்பன் பண்ணுறது? நான்லாம் ஒரு சின்ன ஒரு யூடியூபர் மூலையில் போய் முடங்கி நிற்கிறேன்னு நினச்சேன். அப்போ நினச்சேன் நான் ரெண்டு மில்லியன் மூணு மில்லியன் சப்ஸ்கிரைபரே என்ன இல்லை, ஃப்ரான்ஸ் சேனலில் இருக்கிறவங்க, மற்ற அமெரிக்க சேனல் யூடியூபர்ஸ் நிறைய பேர்த்துக்கு வந்து காப்பிரைட்ஸ் கொடுத்து கிளைம் பண்ணி ஒரு சேனலே வந்து முடக்கிற மாதிரிலாம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. Not good. பத்திரிக்கை சுதந்திரத்திற்கு வந்த இலக்கு இது. இலக்கா இலக்கு இலக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம் நம்ம. சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே இஸ்ரேலினுடைய கவர்மெண்ட் வந்து மீண்டும் பாரிஸ் ஒலிம்பிக் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு சில வீரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஃபோன் காலே வந்திருக்கான். குறிப்பாக பிரான்ஸில் இருக்கக்கூடிய வீரர்கள், இஸ்ரேல் வீரர்களை நாங்கள் துவம்சம் பண்ணி தூளாக்கிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு குறிப்பு ஈரான் டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க தொடர்ந்து எங்களை மிரட்டிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பிரான்ஸ் அரசாங்கமே கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமாச்சாரம். இதுக்கப்புறம் நான் அதை பேச மாட்டேன், மற்ற விஷயங்களை நம்ம பேசிடலாம். இருந்தாலும் பேசாமல் இருக்க மாட்டேன். சரி, மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று தான் நம்ம சொன்னோம், சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீது ஒரு மூன்று நிலைகள் மீது தாக்கல் நடத்துகிறான்னு சொன்னல. மறுபடியும் என்றைக்குங்க ரெஸ்டே விடல. வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் மூன்று இடம் வந்து கொஞ்சம் ப்ளூ கலர் மாதிரி இருக்கா? அந்த மூன்று இடத்துலையுமே வந்து சிரியாவுடைய பகுதியில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. டயர் ரிசோர் பக்கத்துலேயும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டு நிலைகள் மீதும் ஒரு பெரிய தாக்குதல். அது இல்லாமல் தாக்கல் நடத்துறது இல்லாமல் ஈரான் பேக்டு ரெசிஸ்டன்ஸ் நாங்கள் வந்து நாங்கள் தாங்க நடத்தினோம், இன்னும் அடுத்த ஒரு ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் இருக்குது, இன்னும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்னு அடுத்த ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அமைதியாக இருந்த இடம் இரண்டு நாட்களாக கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஈரான் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம மிகப்பெரிய துயர சம்பவம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய தாக்குதல் காசாவுக்குள்ளார, மிகப்பெரிய ஒரு தாக்குதல் கான்யூனிஸ்ட் பகுதியில். இந்த அனிமேஷன் வீடியோ அதுதான் சொல்ல வருது. குறிப்பாக அந்த கான்யூனிஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வெளியேற வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு டைமிங் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலில் முப்பது பேர் இன்ஜூர்டாக இருக்காங்க, நூறு பேர்த்துக்கு மேலே வந்து க காயமடைந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாலாயிரம் வீடுகள் மாதிரி இருக்குது. அந்த வீடை வந்து அவசர அவசரமாக வெளியேற சொல்லியிருக்காங்க. அவங்க வெளியேறத்துக்கு பாதிக்கு மேலே தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள் அங்கே இருந்த மாதிரி எங்களுக்கு தென்படுகிறது, அதனால் நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு இஸ்ரேல் தரப்பில் அந்த வார்த்தையையும் அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இஸ்ரேல் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அல்காசம் பிரிகேடு சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க எனிமீஸ் எதிரிகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. எங்கள் தாக்குதலில் அவங்க வீரர்கள் ஏழுலேருந்து எட்டு பேர் மேலே வந்து இறந்து போயிருப்பாங்க. இந்த தாக்குதலில் கான்யூனிஸ்ட் பகுதிக்குள்ளே நுழைய முடியாமல் தடுமாறுறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. ஸோ இரண்டு தரப்பிலும் வந்து வார்த்தைகள் பயன்படுத்துவது, தாக்கல் நடத்துவது என்பது தொடர்ந்து இந்த ஒரு வார காலமாக மிகப்பெரிய அளவுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதே சமயத்தில் பேச்சுவார்த்தை கத்தாரில் நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நாளைக்கு வந்து எப்படி நம்ம அமைதியாக அந்த வாரம் வந்து கொண்டு போகலாம் அப்படின்றதுக்கான பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பட் இது எத்தனை நாளைக்கு நிலைக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் நம்ம ரெண்டு ஆங்கில நம்ம ஏற்கனவே நேற்றையே பார்த்துட்டோம். நம்ம அமெரிக்கா ஒரு தரப்பில் இப்போ ஆளுகின்ற அரசாங்கம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் பெரிய அளவு கொடுக்குறாங்க.
நிச்சயம் நீங்கள் அமைதி ஏற்படுத்தி தான் ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஆஸ்திரேலியா, கெனடா, நியூசிலாந்து எல்லாமே ஒன்றாக இணைந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. உடனடியாக வார் நிறுத்தத்தை நீங்கள் நிச்சயம் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து வைத்திருக்காங்க இஸ்ரேலுக்கு. ஸோ இஸ்ரேலுக்கு அழுத்தங்கள் மேல் அழுத்தங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. யூகே கொஞ்சம் நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் இந்த அழுத்தங்களை எல்லாம் தாங்கி கொண்டு தாக்குதலை நடத்தாமல் இருக்கிறார்கள் என்றால் கொஞ்சம் கூட குறைக்கவே இல்லை. தாக்குதலை நாளுக்கு நாள் அதிகமாக தாக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். பெரிய இழப்புகளை ஹமாஸ் தரப்பிலிருந்தும் சந்தித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். குறிப்பாக இன்று குழந்தைகள் இருக்கக்கூடிய பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாலஸ்தீனத்தினுடைய மெடிக்கல் அத்தாரிட்டியும் மெடிக்கல் மினிஸ்டர்ஸும் வந்து இன்றைக்கி ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்தால் யூஎஸ் கமாண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக ரெட் சீ கடல் பகுதியில் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. குறிப்பாக ரெட் சீ கடல் பகுதியில் என்ன ஆச்சுன்னா, தியோடர் ரூஸ்வெல்ட் போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அந்த தியோடர் ரூஸ்வெல்ட் போர்க்கப்பல் கொஞ்சம் எஸ்கேப் ஆகிட்டு அடுத்து வந்து இன்னொரு போர்க்கப்பல் வந்து ரெட் சீக்குள்ளே நுழைய போகுது. ஏன்னா அடுத்த போர்க்கப்பல் உள்ள எதுக்காக வராங்கன்றது தெரியல. ஸோ அடுத்த ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காங்க. அதை தாண்டி கிட்டத்தட்ட சிக்ஸ் ஏரியல் ட்ரோன் மீது எங்கள் மேல் தாக்கல் நடத்தினாங்க. த்ரீ அந்த ட்ரோன், அதாவது படகுல பொருத்திட்டு அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி எங்கள் ட்ரை பண்ணாங்க. நாம் எல்லாமே தும்சம் பண்ணி தூளாக்கிட்டு ஒன்று கூட இல்லை, அப்படியே எடுத்திங்கன்னா சாம்பல் வருன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க அமெரிக்கா தரப்பில். ஸோ மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நார்டிக் நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வீடன், அயர்லாந்து, பின்லாந்து இதெல்லாம் வந்து நார்டிக் நாடுகள்னு சொல்லுவாங்க. இந்த நாடுகள் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நாடுகள் இணைந்து நாங்கள் இது மாதிரி காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை ஏற்றுக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் நார்வே இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் இன்னும் அதுக்கான முடிவுகள் வரல, எங்களை கலந்தாலோசிக்காமல் சொல்லியிருக்காங்கன்னு இருக்காங்க. ஸோ ஸ்பெயின் மட்டும்தான் காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை ஏற்றிருக்காங்க. இப்போதைக்கு இந்த நாடுகள் யாருமே ஏற்றுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக ஒரு வீடியோ பதிவோட இந்த இஸ்ரேலுடைய விஷயத்தை நான் முடிக்கிறேன். என்னென்னா, லாஸ்ட் சண்டே போன ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதல் எங்கன்னா எமினி அவதிகளுடைய எண்ணெய் கிணறு மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அங்கிருந்து ஒரு செல்ஃபோனில் எடுக்கப்பட்ட பதிவு இது. அட் ப்ரெசன்ட் நான் இப்போ பேசும்போது ஒரு மணி நேரத்துக்கு அனு முன்னாடி அனுப்பப்பட்ட வீடியோ இது. அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை பாருங்கள். கொஞ்சம் தீ அணைந்திருக்கிறது, பட் எண்ணெய் கிணறுகள்லாம் வந்து ரொம்ப துவம்சம் பண்ணி தூளாக்கி சாம்பல் கூட இல்லாத அளவுக்கு இருக்கிறது. பெரிய சேதாரங்கள் அந்த இடத்துல வந்து ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம குறிப்பாக நம்ம ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போயிட்டு அப்படியே நம்ம உக்ரைனுடைய விஷயத்துக்கு போயிடலாம். கிரெட்டா தன்பர்க் அவர்களுக்கு என்ன ஆச்சு? சோசியலிஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் இவங்க இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. திடீர்னு இன்னைக்கு ஒரு பேனரை தூக்கி காட்டிட்டாங்க. பாகிஸ்தான் தரப்பில் பொங்கி எழுந்துட்டாங்க. பொங்கி எழு மனோகரா மாதிரி தான். ஏன்னா பாகிஸ்தானில் பொங்கி எழுந்ததுக்கு இன்னொரு சம்பவம் கூட நடந்தது. குறிப்பாக நேற்று நம்ம கார்கில் நினைவு தினம் நடந்தது இல்லையா, அந்த கார்கில் நினைவு தினத்தில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நேரடியாகவே பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளை எல்லை பகுதிக்குள் அனுப்பி தீவிரவாதத்தை மிகப்பெரிய அளவுக்கு ஊடுருவி வைக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ தீவிரவாதிகளுக்கு முழு உதவி செய்கின்ற பாகிஸ்தான் அனைத்துக்குமே அவங்க தான் காரணம். ஸோ தீவிரவாத நாடு அப்படின்றத நேரடியாகவே முத்திரை குத்திருந்தாங்க. சரி, அதுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் கிரெட்டா தன்பர்க் அவர்கள் காட்டியதுக்கும் அப்படின்னா, இவங்க கிரெட்டா தன்பர்க் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பலுச்சிஸ்தான் பகுதி, நம்ம பலுச்சிஸ்தான் பகுதியை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நம்ம பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி இருக்காங்கல்ல, அவங்க தொடர்ந்து எங்களுக்கு தனி நாடு வேணும், எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய எங்கள் நில வளங்களையும் எங்களுடைய இயற்கை செல்வங்களையும் முழுமையாக கொள்ளையடித்து விட்டு நீங்கள் சீனாவுக்கு அனுப்புகிறீங்க, ஒரு இயற்கை பேரிடர் வேறு ஏதாவது ஒன்று வந்தால் கூட எங்களுக்கான நிதிகள் தரதில்லை அப்படின்னு நீங்கள் ஒன்றே உங்களுக்கு உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எங்கேயும் போயிடக்கூடாது. நான் பலுச்சிஸ்தானை சொல்லிட்டு இருக்கிறேன், எங்களுக்கு உன்ன நிதிகள் வந்து எங்கேயும் வரதில்லை அப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு தீவிர இயக்கமாக செயல்பட்டு இருந்தாங்க. அந்த இயக்கமாக செயல்பட்டு அப்பப்போ பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு கொஞ்சம் குடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க. சமீபத்தில் போராட்டம் ஒன்று நடத்தினாங்க. அந்த போராட்டக்காரர்கள் மீது நேரடி துப்பாக்கி சூடு நடத்தினாங்க பாகிஸ்தானுடைய இராணுவம். குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், வயதானவர்கள் நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க அதில். அதனால் இதையெல்லாம் பார்த்து தனது இந்த கொடுமையை தாங்கிக் கொள்ள முடியாத கிரெட்டா தன்பர்க் அவர்கள் ஸ்டா ஸ்டாண்ட் வித் பலுச்சிஸ்தான், பலுச்சிஸ்தான் பக்கம் நில்லுங்க, மிகப்பெரிய அளவுக்கான இன படுகொலை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் ஹியூமன் ரைட் வயலேஷன் வந்து அங்கே நடந்திருக்கிறது, அங்கே எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பேனரையும் இந்த ஒரு கிரிட்டிசைஸும் பார்த்துட்டு அம்மா வாமா வந்துட்டியா, எங்கள் நாட்டுக்கிட்ட வந்துட்டியாமா அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான்லேருந்து காலையிலேருந்து அந்த பொண்ணு வந்து கரைச்சி கொட்டிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இந்த பொண்ணு ஜெர்மனியில் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருந்தது, இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களில் பேசு பொருளாக இருந்தது, அந்த பக்கம் ரஷ்யாவுக்கு எதிரான போராட்டங்களில் பேசு பொருளாக இருந்தது. தற்பொழுது இப்போ அங்கெல்லாம் விட்டு இப்போ இங்கே வந்திருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக தனது பேனரை தூக்கியிருக்காங்க. குறிப்பாக பலுச்சிஸ்தானில் நல்லது செய்யுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, பலுச்சிஸ்தான் விஷயம் நிறைய இருக்குங்க. நான் என்னைக்காவது கண்டென்ட் இல்லாத அன்றைக்கி அதை பற்றி நான் எடுத்து பேசுகிறேன் நான். ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக பைடன் அவர்கள், சரி பைடன் வருது பாருங்கள், ட்ரம்ப் அவர்கள். ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மக்களை உங்களுக்கு ஒரே ஒரு ஆஃபர் தான், இந்த ஆஃபரை வந்து நச்சுன்னு கேட்ச் பிடிச்சிக்கோங்க, எப்படி சூப்பராக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு டிக்டாக் வேணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் டிக்டாக் உலகத்தில் மூழ்கி இருக்க வேண்டும், அந்த பொண்ணான வாய்ப்புகள் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கணும் அப்படின்னா எனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க, நான் வந்த அடுத்த ஒரு நிமிஷமே உங்களுக்கான டிக்டாக் வந்து விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு ஆஃபர்ப்பா இது, மிகப்பெரிய ஒரு ஆஃபராக இருக்குது. ம் சரி, அந்த ஆஃபரோட சரியா அடுத்த ஆஃபர் வந்து எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு ஆங்கிளில் பிரிச்சிடலாம். நான் வந்து ஒரு நியூ ஃபெடரல் டாஸ்கே உருவாக்க போகிறேன், நியூ ஃபெடரல் டாஸ்க் ஃபோர்ஸ். இந்த ஃபோர்ஸோட வேலை என்ன அப்படின்னா anti Christian bias, anti Christian கிறிஸ்டியானிட்டிக்கு எதிராக நிறைய துன்புறுத்தல்கள் நடைபெறுகிறது, டிஸ்கிரிமினேஷன் நடைபெறுகிறது, ஹராஸ்மெண்ட் நடக்கப்படுகிறது, நிறைய விஷயம் நடக்குது. இது எல்லாமே தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய அளவுக்கு செயல்படுத்த போகிறோம். கிறிஸ்டியானிட்டிக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அனைத்தையும் துவம்சம் பண்ண போகிறேன். அதனால் ஓட்டளியுங்கள் கிறிஸ்டியன் மக்களே, ஓட்டளியுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ரொம்ப கிளியராக சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு கிறிஸ்டியனும் வீட்டிலேருந்து வெளியே வந்து எனக்காக ஓட்டு போடணும். சப்போஸ் நீங்கள் ஓட்டு போடல அப்படின்னா அடுத்த நாலு வருஷத்தை கிறிஸ்டியன் மதத்தை வந்து கிறிஸ்டியானிட்டியும் காப்பாற்ற முடியாது, இஸ்லாம் வளர்ந்து விடும் அப்படின்னு ஒரு மறைமுகமாக சொல்ல வராரு. நேரடியாக இஸ்லாம் அப்படின்றத அவர் குறிப்பிட்டு சொல்லலை, பட் வந்துருவாங்கன்றாங்க. அப்போ இந்த எலெக்ஷன் கேம்பெயின் ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவோட எலெக்ஷன் கேம்பெயின் ஒன்று கிறிஸ்டியானிட்டி, இன்னொன்று வந்து இஸ்லாம் ஆதரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் சொல்ல வராங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய இனி களம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு சூடு பிடிக்கிறது. சரி, இதில் இன்னும் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் ஏற்கனவே அந்த கருத்தை நான் சொல்லியிருந்தேன். எந்த ஐரோப்பா நாடுகள் இன்று அமெரிக்காவை தாங்கி பிடித்து கொண்டு ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்களோ, உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்களோ, அதே நாடுகள் நாளை ட்ரம்ப் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஒட்டுமொத்த நிலைமையும் தலைகீழாக மாறி அதே நாடுகள் ரஷ்யாவிடம் மன்னிப்பு கேட்க போகிறது, அமெரிக்காவிடம் மன்னிப்பு கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. அத்தனை பேர்த்தையும் ட்ரம்ப் அவர்கள் வச்சு செய்ய போகிறாரு. நிச்சயம் நீங்கள் பெரிய அளவுக்கான ஒரு மாற்றத்தை மா மாற்ற போகிறீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போ வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்னு நீங்கள் கண்ணை கசக்கிட்டு என்கிட்ட நிற்காதீங்க. அப்படி யார்? விக்டர் ஓர்பன் அவர்கள். கண்ணை கசக்கிட்டு என்கிட்ட நிற்காதீங்க ட்ரம்ப் அவர்கள் வர காலகட்டத்தில், சரிங்களா? இப்பயே அதற்கான அமைதிக்கான நடவடிக்கையில் ஈடுபடுங்க. அண்ணன் பேச்சை கேளுங்க, ஏன் இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க? அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்க, இல்லைன்னா நாளை வருத்தப்படுவீர்கள். இது நான் இன்று உங்களுக்கு இடப்படுகிற வார்த்தை. அது வந்து நாகரிகமான சொல், இல்லை சாபம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். திடீர்னு ஏன் ட்ரம்ப் அவர்களுக்கு, சார் ட்ரம்ப்னு பாருங்க, ஹங்கேரியோட பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு டைலாக்கை சொல்லியிருக்கிறார்னா, தொடர்ந்து ஹங்கேரிக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு அடுத்தடுத்து பொருளாதார தடைகளை போட்டு இன்று முதல் முறையாக, இன்றுனா நான் காலையில் கூட சொல்லியிருக்கேன், ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியனுக்கான தொகையை ரஷ்யானுடைய முடக்கப்பட்ட சொத்துக்களை விற்று அதுக்கான பணத்தையும் கொடுத்துருக்காங்க. பட் இந்த பொருளாதார தடையில் ஸ்வீடன் ஸ்வீடனில் சுவிட்சர்லாந்து வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் கலந்துக்கல, இது கொஞ்சம் இலீகலாக எனக்கு தோணுது, இது கொஞ்சம் சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறது, அதனால் எங்களை விட்டுடுங்க, ஏதோ தெரியாதனமாக அப்போ நாங்கள் சொன்னங்க, பட் நீங்கள் போகிற போக்க பார்த்தா எனக்கு சரியான பாதை எங்களுக்கு தெரியல, அதனால் எங்களை விட்டு விடுங்கள் அத்தா, விட்டு விடுங்கள்ன்ற மாதிரி வந்து சுவிட்சர்லாந்து அந்த இடத்துல வந்து கேட்டிருக்காங்க. கடந்த இரண்டு நாட்களாக உக்ரைனுடைய காலம் கொஞ்சம் ஓங்கி இருக்கிறது. உக்ரைன் கொஞ்சம் ரெண்டு நாளாக கொஞ்சம் டாமினேட் பண்ணியிருக்காங்க எல்லை காலத்தில். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஏடிஎம் எதுவுமே செயல்படலை, கொஞ்சம் எல்லாமே ஹேக் பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட்டாக முடக்கிட்டாங்க, நிறைய ஏடிஎம் வந்து ஒர்க் ஆகலான்றாங்க. ரெண்டாவது என்னென்னா, உக்ரைனுடைய ட்ரோன் வந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தள்ளி இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, T U twenty two M three bomber airfield பக்கத்தில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் ரஷ்யாவுடைய Mi twenty eight K A two two six helicopter, இது இல்லாமல் இன்னும் ஒரு ஹெலிகாப்டர், மொத்தம் மூன்று ஹெலிகாப்டர்கள் அந்த ஃபீல்டில் தூங்கிட்டு இருந்த ஹெலிகாப்டர் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கான பெரிய சக்ஸஸ், மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். எத்தனை கிலோமீட்டர்? ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தள்ளி பின்ன அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் ஒரு தாக்குதல் நடத்தி நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் எங்களுடைய இராணுவ பலத்தை பார்த்து சோதித்து கொள்ளுங்கள்ன்ற மாதிரி வந்து உக்ரைன் தரப்பில் ஒரு பலே அறிக்கை வந்து கொடுத்துட்டாங்க. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இந்த திடீர்னு ரஷ்யா வந்து ஃபைட்டர் ஜெட்டுடைய பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது எஸ்யூ தேர்ட்டி ஃபோர்னுடைய போர் விமானத்தை திடீர்னு ஏதோ புகை கசிந்திருக்கிறது. அதனால் அதில் இருக்கக்கூடிய விமானி வெளியேறிட்டார், விழுந்து வெடித்து விட்டது. ஸோ அதுவுமே அடுத்த கட்ட விசாரணை வந்து போயிட்டுருக்கு. மூன்றாவது என்னென்னா, உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலாபே அவர்கள் தனது ஆழ்ந்த நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். ஆழ்ந்த கவலை இல்லை, ஆழ்ந்த நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார். நாங்கள் சீனா கிட்ட பேசினதில் சீனா வந்து ரொம்ப கிளியர் சிக்னல் கொடுத்துருக்காங்க. கவலையே படாதீங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க, நாங்கள் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம், நிச்சயம் அமைதி ஏற்பட்டு விடும், போங்க தம்பி போங்க, சந்தோஷமாக போங்க அப்படின்ற மாதிரி வந்து சீனா தரப்பில் அனுப்பி வச்சுருக்காங்களாம். அதனால் ஒரு ஹாப்பி மூடில் இருக்கிறாங்க. சரி, சீனா இந்த அளவுக்கு அமைதி ஏற்பட்டு விடுவார்களா? உடனடியாக அமெரிக்கா தலையிட்டு விடாது? ஆம், தலையிட்டு விட்டது. இதோ உங்களுக்கான செய்தின்ற மாதிரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள், அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் இருக்கிற என்ன சொல்லிட்டாருன்னா, சீனா கொஞ்சம் ரெண்டாயிரத்தி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜனவரியில் ஜூன் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரொம்ப பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப தைவான், ஹாங்காங், திபெத் இது மூணையும் இவ்வளோ தான் தொந்தரவு கொடுக்குறாங்கன்னு இல்லை, ரொம்ப ரொம்ப தொந்தரவு. மாமியார் கொடுமையை விட மிகப்பெரிய அளவுக்கான கொடுமையை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. ரொம்ப ஒரு கடுமையான காலகட்டத்தில் இருக்கோம், சீனாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்க போகிறோம், முட்டிச்சிடலான்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏதோ கொஞ்ச நாளாக அந்த டைலாக் கொஞ்சம் பேசாமல் இருந்தாங்க. அவங்க நாட்டில் இந்த தேர்தல் பிரச்சனையில் பைடன் இருக்கிறாரா இல்லையா, அடுத்தது யார் அப்படின்ற பிரச்சனையில் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தாங்க. கொஞ்சம் ஆள் ஆள் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்தாங்க. இப்போ கமலா ஹாரிஸும் தெளிவாக தெரிஞ்சு போச்சு, பைடன் அவர்கள் நான் போகிறோமா போய் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கிறோம்பா பாயின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் மறுபடியும் ஆரம்பித்து விட்டார்கள். அமெரிக்கா தரப்பில் என்னங்க நீங்கள், குறிப்பாக அஸ்டின் லாய்டு அவர்கள்ட்ட கேட்குறாங்க, டிஃபென்ஸுடைய ஹெட்டுக்கிட்ட, நம்ம அலாக்ஸா அலாஸ்கா பகுதியில் ரஷ்யானுடைய சீனாவுடைய போர் விமானங்கள், குறிப்பாக அணு ஆயுதங்களை சுமந்து செல்கின்ற போர் விமானங்கள் வந்து எட்டி பார்த்ததாகவும் நீங்கள் ஏதோ வார்னிங் கொடுத்து திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் செய்திகள் பரவி இருக்கிறதே, அதை பற்றின தங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்ல கேட்கப்பட்டதுக்கு, இல்லை இல்லை அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் ரூட்டை ஃபாலோ பண்ணாங்க, நாங்களும் இன்டர்நேஷ்னல் ரூட்டை ஃபாலோ பண்ணோம், அவங்களும் எதுவும் மீறல, நாங்களும் எதுவும் மீறல, அவங்க அந்த எல்லை பகுதி நேராக போனாங்க, நாங்களும் அப்படி நேராக அப்படி சைடில் பார்த்துட்டு போனோம், அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் ரஷ்யா தரப்பில் அப்படியே கலங்கி போய் நிற்கிறாங்களாம். ஏன்னா அவங்களுடைய உள்ள நுழைஞ்சு பிரான்ஸுடைய தேர்தலை மாற்றலாம்னு நினச்சாங்களாம், முடியலையாம், தோத்துட்டாங்களாம் ரஷ்யா. அதே மாதிரி தான் அமெரிக்க எலெக்ஷனில் உள்ளே புகுந்து கமலா ஹாரிஸை தோக்க வைக்க நினைக்கிறாங்க, தோல்விதான் உக்ரைன், சந்தோஷமாக இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னது அப்படின்னா கமலா ஹாரிஸுடைய ஆஃபீஸ் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா கமலா ஹாரிஸ் கொஞ்சம் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து ஒரு கருத்து கணிப்பு இப்போ லேட்டஸ்ட்டாக வெளியிட்டாங்க. அதில் மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் நாற்பத்தி ஒம்பது, கமலா ஹாரிஸ் அவர்கள் நாற்பத்தி ஏழு வந்திருக்காங்கன்ற ஒரு கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க பத்திரிகைகள் அவங்கவுங்களுக்கு சாதகமாக வெளியிடுவாங்க, என்னமோ ஒரு மாற்றி தெரிவிச்சிருக்கிறார். இருந்தாலும் இப்போதைய கருத்து கணிப்பெல்லாம் நம்ம நம்ப முடியாதுங்க. அவங்கவுங்க இப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நவம்பரில் நடக்கக்கூடிய எலெக்ஷன் இடையில என்னன்னாலும் நடக்கலாம், என்னன்னாலும் என்ன மாற்றனாலும் நடக்கலாம். ஏன்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மூணு மாதம் அப்படி லட்டு மாதிரி இருக்குது, பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவோடு நானும் முடிக்கிறேன். இந்த நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ பதிவு எல்லாமே என்னென்னா சீசிங் ஹுனான் இந்த இரண்டு ப மாகாணம் எங்கே அப்படின்னா சீனாவில் கேமின்ற அந்த புயல் தாக்கத்தினால கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அறுநூற்றி இருபத்தி நாலு மில்லிமீட்டர் மழை, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான மழை பொழிவு. இதற்கு முன்னாடி சீனாவில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ம மில்லிமீட்டர் மழைப்பொழிவு ஏற்பட்டது. அதை விட முந்நூறு கம்மி. ஆனால் இருந்தாலும் ஏற்கனவே அங்கே ஈரப்பதங்கள் அதிகமாக இருக்கிறனால மண் வளம் உறிஞ்சக்கூடிய தன்மை ஃபுல்லாக எழுந்து அங்கிருந்து மேலே வரனால அந்த வெள்ள பாதிப்புக்கான வெள்ளக்காடுகளான காட்சி பதிவுகளை நீங்கள் பெரிய அளவுக்கு பார்த்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். இந்தியாவிலையும் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பதினஞ்சு வீடுகள் பக்கம் இமாச்சல் பிரதேஷ் பக்கத்தில் வந்து வந்ததுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரஷ்யன் மேடான Sudarshan S four hundred air defence சமீபத்தில் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதை டெஸ்டிங் பண்ணாங்க. எனிமினுடைய ராக்கெட்டெல்லாம் சுட்டு வீழ்த்தரமான்ற மாதிரி வந்து டெஸ்டிங் பண்ணியிருந்தாங்க. எயிட்டி பர்சன்ட் வந்து சக்ஸஸ் ரேஷியோ இருக்கிறது, வெரி குட் அப்படின்ற மாதிரி வந்து ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டேன். அந்த தகவல் கவர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வாய் விட்டு சிரித்த ஒரு பதிவு ஒன்று பார்க்குறேன். இந்த பதிவை நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ண முடிஞ்சதாக பண்ணுங்கள். திருப்பூரில் நூறு பர்சன்ட் ஒரிஜினல் தேன் எங்கே கிடைக்கும், தயவு செய்து கூறவும் அப்படின்னு போட்டிருக்காங்களா. அதற்கு கமெண்ட் தான் வேறு லெவலில் இருந்தது. கேபிஎன் காலனி ஃபோர்த் ஸ்ட்ரீட் எக்ஸ்டெண்டில் ஒரு வேப்ப மரத்து பெரிய பெரிய ஒரு தேன்கூடு இருக்குது. அந்த அந்த தேன்கூடில் நூறு பர்சன்ட் ஒரிஜினல் தேன் இருக்குது, வந்து அழிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவல் நான் பார்த்த உடனே ஓ வேறு லெவல் தான் ரிப்ளை அப்படின்னு நினச்சேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.